திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது பங்குனி மாதத்திற்கான பலன்கள். இந்த மாதத்தின் கிரக நிலைகளை வைத்துக்கொண்டு தான் நாம் இந்த பதிவுகளை இதில் செய்கின்றோம். ஆகவே முதலில் கிரக நிலைகளை பார்த்து விடலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு, இரண்டில் செவ்வாய், ஐந்தில் கேது, பத்தில் சனி, பதினொன்னில் சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் என நான்கு கிரகங்களும் இணைந்திருக்கின்றன. பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த கிரக நிலையின் அடிப்படையை கொண்டு உங்களுக்கான பலன்களை பார்க்கும் பொழுது இந்த மாதம் எல்லா காரியங்களும் உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். புதிய தொடர்புகள் ஏற்படும். திறமைகள் வெளிப்படும். பல வகையிலும் முன்னேற்றம் உண்டாகும். சொத்து தொடர்பான விஷயங்களில் இழுபறியான நிலை காணப்படும். இடமாற்றம் உண்டாகும். சுப செலவுகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமதப்போக்கு காணப்படும். செலவும் அதிகரிக்கும். தேவையான பண வசதியும் கிடைக்கும். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையிலிருந்து பின்னர் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடும் முன்பு தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மை தரும். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீர்கள். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். இடமாற்றம் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்கள் கையெழுத்திட வேண்டி வரும். உடன் பணிபுரியும் பணியாளர்களால் நன்மை ஏற்படும். அரசியல் துறையினர்கள் எதிர்பார்த்த பதவிகளை அடைவீர்கள். மேலிடத்தின் மூலம் உங்கள் காரியங்கள் அனைத்தும் பரி பரிசீலனை செய்யப்படும். மாணவர்கள் கல்விக்கான செலவுகள் உண்டாகும். திறமை ஏற்படும். புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். அதன் மூலம் நன்மை ஏற்படும். இந்த மாதம் மட்டுமில்லாது எல்லா நாட்களும் உங்கள் நாள் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.